நமச்சிவாய வாழ்க வளமுடன். கோயில்களில் பெரும்பாலும் ராமாயணம், மகாபாரதம் என்று அவர்கள் விரிவுரையாற்றுவார்கள். நமக்கு சில விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டால் கோயில் வழிபாடுகளிலும் கோவிலுக்கு இறைவனுக்கு கொடுக்கும் பூக்களை பற்றியும் அதன் நன்மைகளை பற்றியும் தெரிந்து கொண்டால் மிகவும் நன்மை பயக்கும். இராமாயண கதையை உபன்யாசம் நடக்கும் இடத்தில் அனுமன் வருவார் என்று ஒரு நம்பிக்கை உண்டு. எனவே அனுமனுக்கு ஒரு தனியாக ஒரு இருக்கை வைப்பது அவசியம். ஒரு பலகையை கோலம் போட்டு வைத்திருப்பார்கள். மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுத்தால் பதவி உயர்வு கிடைக்கும். ஜாதகப்படி பதவி உயர்வு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த எளிய காரியத்தை செய்யலாம். விநாயகரின் சந்நிதியை தவிர பிற தெய்வத்தின் சந்நிதி எதிரில் நீங்கள் தோப்புக்கரணம் போடக்கூடாது. தோப்புக்கரணம் போடுவது என்பது விநாயகர் சிலை, விநாயகர் விக்கிரகத்திற்கு முன்னால் மட்டும் செய்ய வேண்டியது. உங்களிடம் வேலை செய்பவரின் பணத்தேவையை நீங்கள் கேட்டு அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்தால் உங்களுக்கு பேங்கில் கடன் கிடைக்கும். இவையெல்லாம் எளிய பரிகாரங்கள். கோயிலின் மதில் சுவருக்குள் எந்த ஒரு பகுதியிலும் யாரும் காலில் செருப்பு அணிந்து நடக்கக்கூடாது. இது மிக முக்கியம். இது புண்ணியத்தலங்கள் செல்லும் பொழுது அங்கே வரவிரும்பும் இரண்டு நண்பர்களை கூட அழைத்து செல்வது நல்லது. அவர்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது, புண்ணியம் உண்டு. உங்களது வியாபாரத்தில் கூட்டணி இடையே இருக்கும் பிரச்சனை இருந்தால் அவை தீர்ந்துவிடும். ஆகவே முடிந்தவரை நீங்களுக்கு கோயிலுக்கு செல்லும் பொழுது யாராவது ஒருவரை இறை நம்பிக்கை உள்ளவர்களை கூட்டிச் செல்லலாம். இதனால்தான் கிராமங்களில் கோவிலுக்கு போவோமா என்று பெண்கள் பக்கத்து வீட்டுக்காரர்களையும் கேட்டு சேர்ந்து போவார்கள். சுவாமிக்கு வில்வம், தாமரை, துளசியால் அர்ச்சனை செய்ய வேண்டும், அலங்காரம் செய்ய வேண்டும். இப்படி மரத்திலிருந்து பறிக்கப்பட்ட வில்வ இலைகள் பத்து நாட்களுக்கு பயன்படுத்தலாம். தாமரை ஐந்து நாட்களுக்கு பயன்படுத்தலாம். துளசி பதினோரு நாட்களுக்குள் பயன்படுத்த வேண்டும்.
ஒரு வில்வ இலையை உதிர்த்துவிட்ட ஒரு குரங்கு மறுஜென்மத்தில் ராஜாவாக பிறந்த கதை புராணங்களில் உண்டு. ஆகவே இந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு இவற்றை நீங்கள் பின்பற்றினால் உங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் வாழ்க்கையில் தீர்ந்துவிடும். செழிப்பும் கிடைக்கும், பணவரவும் இருக்கும், நல்ல நிலை கிடைக்கும். இவற்றை பின்பற்றுங்கள், வாழ்மை வளமாக்கிக் கொள்ளுங்கள். நமச்சிவாய். வாழ்க வளமுடன்.